ஒருவனின் குறிக்கோள் தெளிவாகிவிட்டால் அவன் முதல் வெற்றி ஆரம்பம். வீரன் தன் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ள துணிந்தான். வீரன் தன் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ள துணிந்தான். உங்கள் வெற்றியுடன் அவர்களை கொன்று புன்னகையுடன் புதைக்கவும். பல அவமானங்களை கடக்கும் ஒருவன் மனதில் ஓடும் ஒரே எண்ணம், ஒரு நாள் ஜெயிப்பேன். ஒருவருக்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுப்பது ஒரு புத்தகத்தை இரண்டு முறை படிப்பது போன்றது. அது எப்படி முடியும் என்பதை நீங்கள் ஏற்கனவே அறிவீர்கள். போராடி தோற்றுப்பார், ஜெயித்தவன் உன்னை மறக்க மாட்டான். போராடி தோற்றுப்பார், ஜெயித்தவன் உன்னை மறக்க மாட்டான். உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் உழைப்பவர்களே அதிகம். உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் உழைப்பவர்களே அதிகம். நம்பிக்கையாக காத்திரு, உனக்கானது வரும் வரை. நம்பிக்கையாக காத்திரு, உனக்கானது வரும் வரை. பெரிய கனவு காணுங்கள், அதற்காக கடினமாக உழைக்கவும். பெரிய கனவு காணுங்கள், அதற்காக கடினமாக உழைக்கவும். ஒரு விசுவாசமான நண்பன் பத்தாயிரம் உறவுகளுக்கு ஈடானவன். ஒரு விசுவாசமான நண்பன் பத்தாயிரம் உறவுகளுக்கு ஈடானவன். எல்லாம் முடிந்து விட்டது என்று நம்பிக்கையை இழக்காதே. அதிசயம் அரியாபுரத்தில் இருந்துதான் வரும். எல்லாம் முடிந்து விட்டது என்று நம்பிக்கையை இழக்காதே. அதிசயம் அரியாபுரத்தில் இருந்துதான் வரும்.